இப்போ நான் யங்காக இருக்கேன், எனக்கு இந்த வயசில் வந்து மெடிடேஷன் பண்ணால் நான் சாமியாராக ஆயிடுவேனோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்ல. இதெல்லாம் நான் அறுபது வயசில் பண்ணலாம், ஐம்பது வயசில் பண்ணலாம், இப்போ நான் இருபது வயசில் தானே இருக்கேன், மெடிடேஷன் பண்ணுறனால எனக்கு என்ன யூஸ் இருக்க போகுது, நான் சாமியாராக போக போகிறது இல்லையே.
சாமியார் எதுக்கு போகிறோம்? சந்தோஷமாக வாழணும்னு தான் போகிறோம். அதாவது இங்கே இருக்கிற லைஃபு சந்தோஷமாக இல்லை. ஸோ நான் சாமியாரானா சந்தோஷமாவோ இல்லை அட்லீஸ்ட் சந்தோஷம் வேணால் அமைதியாலாம் இருக்கணும்னு போகிறோம். ஸோ நம்முடைய வாழ்க்கையுடைய நோக்கம் என்னன்னு முதல்ல கற்றுக்கணும். நம்முடைய வாழ்க்கை பணமா அமைதியா, நம்முடைய வாழ்க்கை ஸ்டேட்டஸா இல்லை அமைதியா, அதை பார்க்கணும். நம்ம நமக்கு தேவை என்னன்னா அமைதி, சந்தோஷம், ரிலே குட் ரிலேஷன்ஷிப்னால கிடைக்கிற அன்பு, மரியாதை, இதுதான் எனக்கு வேணும். ஆஸ் எ செல்ஃப் கான்ஷியஸ்னஸ்க்கு என்ன தேவைன்னா அமைதி, அன்பு, மரியாதை, இதெல்லாம் தான் வேணும். ஆனால் இதெல்லாம் வருவதற்கு கொஞ்சம் பணமும் வேணும், இதெல்லாம் வருவதற்கு கொஞ்சம் ஹெல்த்தும் வேணும், இதெல்லாம் வருவதற்கு கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்லாம் வேணும். ஸோ இதெல்லாம் only the source for that. But ultimate product is I want peace, I want happiness, I want love. So என்னோட அல்டிமேட் டெஸ்டினேஷனுக்கு தான் இதை பார்க்கணும். ஸோ இது என்ன பண்ணுறோம், சின்ன வயசில் நான் இது செஞ்சால் எனக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பைக் வாங்கினா எனக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். வாங்கினா கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு கார் பா கார் என்னோடய ஃப்ரெண்டு கார் வாங்கிட்டோன்னே எனக்கு கார் வாங்கினா சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன், அது எனக்கு வருது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி அவரை பார்த்துக்கிட்டே காப்பி பண்ணிட்டு போயிட்டு அவர் அறுபது வயசுக்கு மேலே இதெல்லாம் ஒன்றுமே சந்தோஷம் இல்லை, சன்னியாசி ஆனால் தான் சந்தோஷம்னு நினைக்கிறேன். அவரை பார்த்து மறுபடியும் நானும் சன்னியாசி ஆகிறேன். இதில் என்ன ஆகுது, என்னோட டெஸ்டினேஷன் எங்கன்னே தெரியாமல் அடுத்தவங்களாம் தப்பான ட்ராக்ல போயிட்டு இருக்கிறாங்க, நானும் அதையே ஃபாலோ பண்ணிட்டு கடைசியில் நானும் அறுபது வயசுக்கு அப்புறமா நான் தெரிஞ்சுக்கிறேன் இதெல்லாம் சரியான ட்ராக் கிடையாதுன்னு. அது அறுபது வயசுல தெரிஞ்ச பிறகு ஒரு யூஸும் கிடையாது. Because we already finish the journey. தப்பான ரூட்டில் ராங் டிஸ்டன்ஸ் போன பிறகு நான் மறுபடியும் பாதையை சரி பண்ணதை விட முதல்லயே லைஃபோட purpose is I want to experience peace, happiness and என்ஜாய்மெண்ட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு அது எங்கேருந்து நிரந்தரமாக கிடைக்குமோன்றதை புரிஞ்சுக்கிட்டு அது எனக்கு உள்ளேருந்து தான் கிடைக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இப்போத்துலேருந்தே permanent peace and happiness enjoy பண்ண முடியும். நான் அது முதல்லயே சொல்லியிருக்கிறேன், happiness will come on two places. One is from outside, one is from inside. Now the whole society is thinking coming from outside. நான் ஒரு சிம்பிளான ஒரு ஹோட்டலுக்கு போகிறேன், எனக்கு பிடிச்ச ஐட்டத்தை சாப்பிட்றேன், so I feel happy. So என்னோடய ஹாப்பினஸ் எங்கேருந்து வருதுன்னு சொல்கிறீங்க? அந்த சாப்பாட்டிலேருந்து வருது. அதை வாங்குறது எனக்கு பைசா இருக்குது, ஹோட்டலும் இருக்குது, அடுத்த டென் மினிட்ஸில் நான் I'm going to be happy, right, okay. But அந்த அந்த ஹாப்பினஸை என்ஜாய் பண்ணிருக்க அதே மொமெண்ட்டில் என் வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் வருது, என்னோட க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்கன்னு வருது. So do you think I can enjoy the food?
என்ஜாய் பண்ண முடியுமா ஹாப்பினஸ்ஸு? ஹாப்பினஸ் ஃபுட்டுலேருந்து தான் வந்ததுன்னா ஃபுட்டு மாறல. ஹாப்பினஸ் அந்த ஹோட்டல்லேருந்து தான் வந்ததுன்னா ஹோட்டல் மாறல. ஹாப்பினஸ் அந்த சர்வர் சர்வ் பண்ண அந்த ஸ்டைல்லேருந்து தான் வந்ததுன்னா அதுவும் மாறல. எதுவுமே மாறல. பசியும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு சின்ன ஃபோன் கால் வந்தவுடனே என்னோட கான்ஷியஸ்னஸோட ப்ரியாரிட்டியை ஷிஃப்ட் பண்ணிடுச்சு. இப்போ அவர் போய் அவர் ஹெல்த்தியாக இருக்கிறார், அவர் என்ன பண்ணணும், அதுதான் என்னோட ஹாப்பினஸ்ன்ற கண்டிஷன் வரும்பொழுது happiness is coming from here, not from the things. Things மாறலைன்னா ஹாப்பினஸும் மாறி இருக்கக்கூடாது. ஆனால் எனக்கு இப்போ ஹாப்பினஸ் மாறி போச்சு. ஸோ அதனால் we have to learn happiness எங்கேருந்து வருது, இங்கேருந்து வருதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து நான் ஹாப்பினஸ் எடுக்க கற்றுக்கொண்டேன் என்றால் இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே மாறினா கூட I can be happy. என்னால் இன்னைக்கு இங்கே ஹாப்பியாக இருக்க, உலகத்தோட எந்த மூலையில் இருந்தாலும் ஹாப்பியாக இருக்க முடியும். ஏன்னா my happiness is coming along with me, with my consciousness. But என்னோட ஹாப்பினஸை வெளியிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சேன்னா நாளைக்கு இந்த ஆஃபீஸ் மாறினா என்னோட துக்கமாயிடும், இந்த வீடு மாறினா துக்கமாயிடும், என்னோட நண்பர் மாறினா துக்கமாயிடும். ஏன்னா எதுவுமே என் கண்ட்ரோலில் இல்லை. So instead of taking happiness from outside, try to get the happiness from inside.
How how to get that happiness from inside?
அதுதான் வாழ்நாள் முழுக்க நாம நம்ம கூட பேசாம நம்ம கூட சிந்திக்காம வெளியிலேயே தேடிட்டு கடைசியில் அறுபது வயசுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிறோம் ஹாப்பினஸ். அந்த வாழ்க்கையோட அனுபவம் சொல்லி கொடுக்குது ஹாப்பினஸ் வெளியில இல்லை, உள்ள இருக்குது. அதுக்காக இனிமேலாவது நான் கொஞ்ச நேரம் அதுக்கு ஒதுக்கணும்னு நினைக்கும் போது தான் அவங்க சன்னியாசியா மாறுறாங்க. ஸோ அவர் அறுபது வயசுல இருந்து கற்றுக்கிட்ட விஷயத்த நானும் அறுபது வயசு கடந்த பிறகு தான் கற்றுக்கணும்னா வேஸ்ட்டு. ஸோ அவர் கற்றுக்கிட்டதை நான் இப்போத்துலேருந்தே கற்றுக்கிறேன். ஸோ வேற ஒன்றும் சொல்லலை, இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, செய்யுங்க. எட்டு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுங்க, உங்கள் நண்பர்களோட பழகுங்க, எல்லாம் பண்ணுங்க. மீதி இருக்கிற எட்டு மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் யார், உங்களை புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய ஹாப்பினஸ் பீஸை எதை பேஸ் பண்ணி இருக்குன்றதை புரிந்து கொள்ளுங்கள். அதை புரிந்து கொண்டு அதன்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் டிசைன் பண்ணி உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. அப்படி வாழ்ந்தீங்கன்னா ஈவன் நீங்கள் சன்னியாசமே போகாமல் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் கடைசி நாள் வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக வாழ முடியும். அதுதான் பிரம்மகுமாரிகளும் சொல்லிகிட்டு இருக்கு. இங்கே நாங்கள் யாரும் காடு மலைக்கெல்லாம் போய் சன்னியாசம்லாம் பண்ணலை. எல்லா இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு அவங்கவுங்க குடும்பத்தில் வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. But only they are changing the way of thinking pattern and understanding the real root cause of the problem and try solve பண்ணுறாங்க ரூட் காஸை. So they are enjoying the life. அதனால ஹோல் ஃபேமிலி ஹோல் வேர்ல்டில் it is spreading now.
So இந்த செல்ஃப் டாக் பற்றி சொன்னீங்க இல்லையா பிரதர், that நம்ம வந்து நம்ம கூட எப்படி பேசிக்கணும்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் டிப்ஸ் கொடுக்க முடியுமா?